தமிழ் நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். சென்னை எழும்பூரை அடுத்த பள்ளிக்கல்வித்துறை அலுவலகத்துக்கு முன்பு கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. கடந்த 7 நாட்களாகவே போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. இதில் 2 நாட்களுக்கு முன்பிலிருந்து காவல்துறையினால் கைது செய்யப்பட்டாங்க. பிறகு 4 மணிக்கு மேலே வீட்டுக்கு அனுப்பப்பட்டாங்க. இதனால் இந்த போராட்டம் ஓஞ்சிரும், போராட்டம் நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில் இப்போ வந்து இந்த போராட்டம் ஒரு தொய்வு இல்லாமல் மீண்டும் வலுப்பெற்றுக்கிட்டு வருது. எதற்காக வேண்டி இந்த இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, இடைநிலை ஆசிரியர்கள்னால் யாருங்கிற பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கல்வித்துறை கிட்டத்தட்ட 3 பிரிவுகளாக ஆசிரியர்களை பிரித்து பள்ளி இயங்கி கொண்டிருக்குது. அதில் முதல் வந்து 1லிருந்து 5 வரைக்கும் இருக்கக்கூடியவர் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய டெட் ஆசிரியர்கள். அதற்கு பிறகு 6, 7, 8 எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பிஎட் ஆசிரியர்கள்னு அழைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் பிஜி ஆசிரியர்கள்னு 11th 12th எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்படி 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இவர்களுடைய ஊதிய நிர்ணய தொகை வந்து வெவ்வேறாக இருக்குது. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய டெட் ஆசிரியர்கள், அதாவது 1லிருந்து 5 வரை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து ஏன் போராட்டத்தில் ஈடுபடுறாங்கன்னா, கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதிக்கு முன்பு பள்ளிக்கல்வித்துறையால் தேர்வெழுதி 2009 ஜூன் 9க்கு மேலே பாஸ் ஆகி வந்தவங்களுடைய ஊதிய தொகையும் வித்தியாசம் அதிகமாக இருக்குது. எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட 20,000 ரூபா வித்தியாசம் வருது. இப்போதைக்கு வந்து இந்த இடைநிலை ஆசிரியர்கள் 2009க்கு அப்புறம் சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட 40,782 ரூபா ப்ளஸ் அலோன்ஸ்லாம் சேர்த்து வாங்குறாங்க. 2009 ஜூன் 1ஆம் தேதிக்கு முன்பு உள்ளவங்க கிட்டத்தட்ட 62,000 ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. இந்த வித்தியாசம்தான் போராட்டத்திற்கு காரணமாக இருக்குது. இதை விட முக்கிய காரணம் என்னென்னா, திமுக அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு ஐயா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியான 331ல் சம வேலை சம ஊதியம் என்கின்ற ஒரு கோரிக்கையை வச்சு நாங்கள் கழக ஆட்சி பிறந்த உடனே உங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுங்கிற வாக்குறுதியை கொடுத்துருக்கிறார். அதனால தான் இந்த வாக்குறுதியை எடுத்துக்கிட்டு இதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அப்படி இவர்களுடைய போராட்டத்தை நான் இந்த இவர்கள் கொடுத்த வாக்குறுதி போலவே நிறைவேற்றும் பட்சத்தில் ஏகப்பட்ட நிறைய சிக்கல்கள் இருக்குங்கிறத கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. என்னென்னா, இப்போ அவங்களுடைய ஊதிய உயர்வு கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஊதிய உயர்வு கிட்டத்தட்ட 20,000 ரூபா கூடும்போது அது பல்லாயிரம் கோடிக்கணக்கிலான நிதிச்சுமை ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு அவர்களுடைய உழைப்பு பிடித்து வைத்திருக்கக்கூடிய பிடித்த தொகையும் அரியர்ஸ்களாக கொடுக்கப்பட வேண்டியிருக்கும். திரும்ப அரசு வந்து செலுத்த வேண்டியிருக்கும். இதனால் பொருளாதார இழப்பு ஏற்படும். இது பள்ளிக்கல்வித்துறையுடைய நிதியிலிருந்து மட்டும் இல்லாமல் மொத்தமாகவே மாநில நிதியிலிருந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதே போல் எல்லா அரசு நிர்வாகத்திலும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது. அப்படிங்கும்போது அது அவர்களுக்கான அநீதியாக எல்லாருமே நினைக்கும் போது எல்லாரும் வந்து போராடுவாங்க. அப்படிங்கும்போது எல்லாருக்குமான இழப்பீட்டை வழங்க முடியாது. இது போல் யாருக்குமே மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. இதனால் அந்த பொருளாதாரத்தினால நிதி பிரச்சனைகள் உண்டாகும். இதை எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் தேர்தல் வாக்குறுதியை வழங்கின இந்த திமுக அரசின் மேலே தான் நம்ம குற்றம் சொல்லணும். நீ சொன்னல நிறைவேற்று அப்படின்னு மக்காங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் எந்த இதில் இருந்து சொன்னீங்க, அதனால் நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு இந்த ஆசிரியர்கள் தங்களுடைய கோரிக்கை முன்னிறுத்தி போராடிட்டு இருக்காங்க. போராடக்கூடிய ஆசிரியர்களை அடித்து இழுத்துட்டு போய் கைது பண்ணுறது வந்து கொடுங்கோன்மையின் உச்சம். சொன்னீங்க செய்யுங்க, அதை அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லவும் முடியலை. மரியாதைக்குரிய ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதே போல் எல்லா இடத்துலையும் வாக்குறுதிகளை இந்த திமுக அரசு நிறைவேற்றிக்கிட்டு இருக்கான்னு கேட்டால் அது இல்லை. நீ சொன்னல நிறைவேற்று, வாக்குறுதி கொடுத்துட்ட உங்களை நம்பி கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய உறவினர்கள் எல்லாரையும் ஓட்டு போட வச்சிட்டோம், திமுக அரசு வந்துருச்சு, நீங்கள் நிறைவேற்றித்தாங்க அப்படின்னு ஆசிரியர்கள் நிற்காங்க.